திருச்சிற்றம்பலம். ஈசனுடன் ஓர் இரவு, மகா சிவராத்திரி. இந்த மகத்தான மகா சிவராத்திரியை பற்றி இதிகாசங்களிலும் புராணங்களிலும் பல பக்தி கதைகளை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கூறியுள்ளனர். ஆனால் இந்த மகா சிவராத்திரியின் அறிவியல் சார்ந்த சில உண்மைகளை நான் வழங்க உள்ளேன். நம்முடைய முன்னோர்கள் மகா புத்திசாலிகள். அறிவியல் சார்ந்த ஆன்மீக அறிவை நமக்கு நேரடியாக கூறாமல் மறைமுகமாக ஒளித்து வைத்தே கூறுவதில் வல்லவர்கள். அதுபோலத்தான் இந்த மகா சிவராத்திரி வழிபாடும் கூட. சற்று மகா சிவராத்திரியின் ஆன்மீக புரிதலை விடுத்து அறிவியல் சார்ந்த புரிதலுக்கு வருவோம். ஆன்மீக புரிதல் அனைத்து ஆன்மீக அன்பர்களாலும் கூறப்பட்டு உள்ளன. தற்போது அறிவியல் புரிதலை பார்ப்போம். மகா சிவராத்திரி. சிவராத்திரி என்பது ஒவ்வொரு மாதமும் வருகின்ற ஒரு விஷயம். நம்மளுடைய கேலண்டரில் நம்ம பார்க்கலாம். இந்த சிவராத்திரின்றது எப்போ வருது? நிலவின் சுழற்சியில் ஒவ்வொரு மாதத்திலும் நிகழ்கின்ற நிலவின் சுழற்சியில் பதினான்காவது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தின நாள் சிவராத்திரி. இந்த மாதந்தோறும் வருகின்ற சிவராத்திரியில் மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று நம் முன்னோர்கள் நமக்கு குறி குறிப்பிட்டுள்ளனர். இந்த மகா சிவராத்திரி முழுவதுமே வழிபாடுக்கு என்று ஒதுக்கியுள்ளனர். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மகா சிவராத்திரி அன்று கோள்களின் அமைப்பு சார்ந்து பார்க்கும் பொழுது அண்ட சராசரங்களில் அண்ட வெளியிலிருந்து நமக்கு லூமினிஃபெரஸ் ஈத்தர் என்று சொல்லக்கூடிய ஒரு அபரிவிதமான சக்தி வெளிமண்டலத்திலிருந்து நமக்கு பூமியை நோக்கி சீராக அபரிவிதமாக அன்றைய தினத்தில் வருகின்றது என்பது அறிவியல் சார்ந்த உண்மை.
இந்த நேரத்தில், அதிலும் குறி குறிப்பாக இரவு நேரத்தில், அதாவது மாசி மாதம் வருகின்ற அமாவாசைக்கு முந்தைய நாளான மகா சிவராத்திரி அன்று இரவு நேரத்தில் அந்த ஈத்தர் என்று சொல்லக்கூடிய அந்த அபரிவிதமான சக்தி பூமியை நோக்கி பாயும். அந்த சக்தியை நாம் உள்வாங்க வேண்டும் என்றால் நாம் அந்த நேரத்தில் தியானத்தில் அமர வேண்டும். நம்மளுடைய முதுகுத்தண்டை நேராக வைத்து நாம் தியானம் செய்யும்போது நம்முடைய சகஸ்ரா வழியாக, நம்மளுடைய சக்கரங்கள் வழியாக அந்த சக்தி நம் உடன் உடம்பிற்குள் வரும். அந்த ஆற்றலை நாம் பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் இந்த அறிவியலை ஆன்மீகம் சார்ந்து நமக்கு வழிவகுத்து கொடுத்துள்ளனர். இந்த வருட மகா சிவராத்திரி வருகின்ற புதன்கிழமை இருபத்தி ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரவிருக்கின்றது. அந்த நாளில் நமக்காக அபரிவிதமான சக்தி வானமண்டலத்திலிருந்து நமக்காக கிடைக்க, நமக்கு கொடுப்பதற்காக ஆயத்தமாக உள்ளது. அந்த அபரிவிதமான சக்தியை நாம் அவசியம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வாறு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நம்முடைய சிவபெருமானின் கருணையினால் சிவபெருமானுக்கே உரிய வழிபாடுகள் செய்து, ஆராதனைகள் செய்து, தியானம் செய்து இந்த அபரிவிதமான சக்தியை நம் உடலுக்குள் நாம் உள்வாங்கி நம்மை சுற்றியுள்ள தீவினைகளை அகற்றி நாம் சக்தி பிரவாகமாக உருவெடுக்க வேண்டும். அதனால் ஈசனுடன் ஓர் இரவு என்ற இந்த மகா சிவராத்திரி அன்று இந்த அபரிவிதமான சக்தியையும் அறிவியல் சார்ந்த ஆன்மீக மகா சிவராத்திரியை சிவபெருமானின் முழுமையான ஆசியுடன் அருளுடனும் நாம் இணைந்து கொண்டாடுவோம். வடிவுடை மாணிக்கம் சங்கநாத அறக்கட்டளை சார்பாக திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோயில் அமைந்திருக்கும் சந்நிதி தெருவில் பதினொன்றை, அதாவது இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் எங்கள் குருநாதரின் திருக்கரத்தினால் சிகப்பு கயிற்றினால் கட்டப்பட்ட ருத்ராட்சங்கள் பிரசாதமாக வழங்கப்படும். சந்நிதி தெருவில் அனைத்து பக்த பெருமார்களும் வந்து இந்த அற்புதமான மகா சிவராத்திரி என்று ருத்ராட்ச பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஈசனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.